இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து தமிழில் நவீன நாடகம் பற்றின சில இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மாடர்ன் தியேட்டரோட கான்செப்ட், அதோட ஏஸ்தட்டிக்ஸ், அதோட ஒர்க்கிங், அதை பற்றின சில கருத்துக்களை வந்து உங்கள்கிட்ட இந்த செஷனில் ஷேர் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். அது வந்து நாடகத்தில் விருப்பமுள்ள உங்களுக்கு வந்து பல விதத்தில் பயன் தரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து இப்போது சினிமா வந்ததுக்கப்புறம் நாடகத்தோட இடம் என்ன அப்படிங்கிற கேள்வி வந்து வந்துக்கிட்டு இருக்கு. நாடகம் வந்து அந்தளவுக்கு மக்கள்கிட்ட இருந்து ஒரு பாப்புலர் ஃபார்மாக இன்றைக்கி தொடர்ந்து நீடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரவலான கருத்து இருக்குது. இது மாதிரி சூழ்நிலையில் நம்ம நாடகத்தோட இடம் என்ன? நாடகம் வந்து ரியலாக வந்து இப்போது நாடகத்தில் நம்ம வந்து இயங்க முடியுமா, சிறப்பாக இயங்க முடியுமா அப்படிங்கிற சில கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி உலகம் பூரா வந்து இப்போது நாடகம் வந்து எப்படி இருந்துக்கிட்டு இருக்கு, அதில் எந்த மாதிரி, ஏன்னா இன்றைக்கி வந்து டெக்னாலஜி இவ்வளோ வளர்ந்ததுக்கு அப்புறமும் நாடகம்ங்கிற ஆர்ட் ஃபார்ம் வந்து இன்னும் அழியலை. நாடகங்கிற ஆர்ட் ஃபார்ம் வந்து இன்றைக்கி உலகம் முழுக்க இயங்கிட்டு இருக்கு. அதுவும் இன்னும் சொல்லப்போனால் இன்னும் வீரியமாக இயங்கிட்டு இருக்கு. ஏன்னா வந்து இது வந்து டெக்னாலஜியை சார்ந்து இல்லை, இந்த நாடகம் வந்து மனித உடலை சார்ந்திருக்கு. அதனால் மனித உடலை அடிப்படையாக கொண்ட இந்த ஆர்ட் ஃபார்ம் வந்து தொடர்ந்து நீடிப்பதற்கான காரணங்கள் வந்து நம்ம சமூகத்தில் உருவாகிட்டே இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த மனித ஸ்பரிசம் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப ரேராக போயிட்டுருக்கு. ஒரு டயலாக், உரையாடல் அப்படிங்கிற அம்சம் வந்து ரொம்ப ரேராக போயிட்டுருக்கு. நம்ம வந்து சினிமாவில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நமக்கும் சினிமாவுக்கும் நடுவில் இருக்க உறவு வந்து ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்கு அப்புறம் தான் இருக்குது. ஆனால் நாடகம் வந்து இன்னும் நெருக்கமாக நம்மளோட உரையாடுறதுக்கான வாய்ப்புகள் அதுக்கு இருக்குது. அது வந்து நம்மளுடைய உடலையும் மனசையும் ஸ்பரிசிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இன்ஹெரண்ட்டாக அதுக்கு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி சமூகமே ஒரு அத்தகைய ஸ்பரிசத்துக்காகவும் உரையாடலுக்காகவும் தான் இயங்கிட்டு இருக்கு. அதனால தான் இன்றைக்கி நாடகங்கிற ஆர்ட் ஃபார்ம் வந்து வேர்ல்டு பூரா இன்றைக்கும் லைவாக வந்து இயங்கிட்டுருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஆர்ட் ஃபார்மோட பற்றி வந்து சில முக்கியமான தகவல்களை உங்கள்கிட்ட இந்த செஷனில் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் விரும்புகிறேன். அதனால் இதை வந்து ஒரு அகடமிக்கான வந்து ஒரு உரையாக எடுத்துக்காமல் உங்களுடைய ஒரு பர்சனல் ஒரு அக்கேர்மெண்ட்டுக்கான ஒரு விஷயமாக இதை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வந்து இதனால் ரியலாக உங்கள் வாழ்க்கையில் இதை பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை நோக்கி நீங்கள் போகணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா நாடகங்கிறது வந்து ஒரு ஓவரால் வந்து தியேட்டர் ஸ்டடி அப்படிங்கிறது வந்து ஒரு மாதிரி சைக்காலஜி, ஹிஸ்ட்ரி, ஏஸ்தட்டிக்ஸ் எல்லாத்த பற்றின ஒரு ஸ்டடி. அது வந்து ஓவரால் உங்களுடைய பர்சனாலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய, உங்களுடைய மன வளத்தை வந்து பெருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் அது. அதனால் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது வந்து உங்களுக்கு பல விதத்துலேயும் நீங்கள் வேறு சப்ஜெக்ட் எடுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து மேக்ஸ் தான் எடுத்தேன், எம்எஸ்சி மேக்ஸ் தான் வந்து என்னோடய சப்ஜெக்ட். ஆனால் வந்து நான் படிக்கும்போதே வந்து எனக்கு வந்து இலக்கியத்திலையும் வந்து நிகழ்கலையிலையும் ரொம்ப ஈடுபாடு இருந்ததுனால எனக்கு அந்த அடித்தளம் தான் வந்து எனக்கு வந்து சயின்ஸ்லேயும் வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஷைன் பண்ணுறதுக்கு வந்து அடிப்படையாக இருந்தது. அதனால் கலை இலக்கிய அடிப்படை வந்து நீங்கள் எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் அந்த சப்ஜெக்டில் ஒரு தெளிவான பார்வைக்காகவும் ஒரு எக்ஸலன்ஸுக்காகவும் உங்களை தயார் பண்ணுறதுக்கு பல விதத்திலும் உபயோகமாக இருக்கும். அதனால் இந்த ஆர்ட் ஃபார்ம் பற்றின சில அடிப்படையான சில விஷயங்களை வந்து இந்த அக்கேஷனில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் நான். அதாவது இப்போ முக்கியமாக வந்து இப்போ நம்மகிட்ட வந்து நாடகங்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தா நம்முடைய கிராமப்புறங்களில் வந்து இன்னும் நாடகம் கூத்து மாதிரி கலைகள் வந்து தொடர்ந்து இயங்கிட்டே இருக்குது. கூத்து நிகழ்கலைகள் வந்து நம்ம கிராமப்புறங்களில் இன்றைக்கும் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்குது. மக்கள் வந்து இன்றைக்கும் விடிய விடிய கூத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் கூத்து மாதிரி கலைகள் நம்முடைய நாட்டுப்புறங்களில் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. நம்முடைய நகர்ப்புறங்களில் வந்து பலவிதமான நாடக வடிவங்கள் இருக்குது. கேளிக்கை நாடகங்கள் இருக்குது, குடும்ப நாடகங்கள் இருக்குது. அது தொடர்ந்து பெரிய அளவில் இல்லாட்டியும் சிறிய அளவில் இயங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து மூணாவது ஜானர் வந்து நவீன நாடகம், மாடர்ன் தியேட்டர். மாடர்ன் தியேட்டர் அப்படிங்கிறது வந்து சில சவுண்டு தீம்ஸை எடுத்துக்கிட்டு ரொம்ப அதுக்கான ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டோடு அதை ஹேண்டில் பண்ணுறது, அதுதான் வந்து நவீன நாடகம். அதனால் புதிய கருத்தாக்கங்களோடையும் புதிய பார்வையோடையும் புதிய அணுகுமுறையோடையும் வந்து நம்முடைய சமூக பிரச்சனைகளை நாடகங்கிற வடிவத்தில் கையாளுற ஒரு வடிவம்தான் நவீன நாடகம் அப்படிங்கிற விஷயம். அந்த நவீன நாடகம் வந்து அதோட ஹிஸ்ட்ரி என்ன, அதோட ஏஸ்தட்டிக்ஸ் என்ன, அதோட செயல்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி சில நான் ஐடியாஸை வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்.
வரலாற்று ரீதியாக நாட்டுப்புற கலைகள் கூத்து என நாடகம் எளிய மக்களின் கலையாக விளங்கி வருகிறது. இன்றைக்கும் வந்து ஒரு காமன் மேன்ஸ் ஆர்ட் ஃபார்ம் அப்படின்னா அது வந்து நம்முடைய கூத்து நாட்டுப்புற கலைகள் தான். அதுதான் வந்து அவனுக்கு ரொம்ப க்ளோஸான விஷயமா இருக்குது. எல்லா கலாச்சாரங்களிலும் நாடகத்துக்கென ஒரு தனித்த இடம் இருந்தாலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அதன் வடிவங்களும் செயல்பாடுகளும் மாற்றமடைந்து வருகின்றன. இப்போ வந்து 3ஆம் நூற்றாண்டுலேருந்தே வந்து நம்மகிட்ட கூத்து மாதிரியான ஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து இயங்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இது வந்து ரொம்ப செஞ்சுரிஸ் ஓல்டு ஒரு ஆர்ட் ஃபார்ம் இது. அதனால் ஆனால் ஒவ்வொரு பீரியட்லேயும் அதோட ஃபங்க்ஷன் வந்து வெவ்வேறு மாதிரி இருந்திருக்கு. சினிமா, தொலைக்காட்சி, வீடியோ போன்ற காட்சி ஊடகங்கள் இன்று அதிக ஆதிக்கம் செலுத்தி வரும் நிலையில் நாடகம் என்கிற கலை வடிவத்தின் நேரடி அனுபவத்தை பெற விரும்பும் ஒரு சிறுபான்மையினரே இன்று நாடகத்தை நாடி வரும் நிலை உள்ளது. அன்னைக்கு மாதிரி வந்து ஒரு மாஸ் இதை நோக்கி வரக்கூடிய ஒரு விஷய தன்மை இதுக்குள்ளே ஒரு அட்ராக்ஷன் இல்லை இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி வந்து சினிமா வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து மக்களை வசீகரிக்கிற ஒரு வடிவமாக மாறினதுக்கப்புறம் நாடகத்தை நோக்கி வரக்கூடியவங்க ஒரு அந்த அளவுக்கு பெரும்பான்மையாக இல்லை. ஆனால் குறிப்பிட்ட சிறுபான்மை மக்கள் வந்து திரும்பவும் நாடகத்தை நாடக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கும் இருந்துகிட்ருக்கு. இன்றைய சமூக ஊடகங்களின் பாதிப்பில் கல்லூரி வளாகங்களிலும் இளைஞர்கள் கூடுமிடங்களிலும் தங்களுடைய சமூக அரசியல் எதிர்வினைகளை வெளிப்படுத்த குறுநாடக வடிவங்களை மாணவர்களும் இளைஞர்களும் கையாளும் நிலை உள்ளது. இப்போ இந்த ஜல்லிக்கட்டு அப்போ மெரினாவில் கூடின இளைஞர்களோட கூட்டத்தை பார்த்திங்கன்னா அவங்களோட ஆட்டிடியூடே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அவங்க வந்து அது சார்ந்த பல தங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுக்காக பாட்டு, டான்ஸு, குறுநாடகம் அது மாதிரி சில வடிவங்களை எடுத்துக்கிட்டு பண்ணாங்க. அதனால் இன்றைக்கி வந்து இளைஞர்கள் வந்து தங்களுடைய கருத்தை சொல்கிறதுக்கு, தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு சிறிய நாடக வடிவத்தை எடுத்துக்கக்கூடிய ஒரு நிலை வந்து இன்றைக்கி பரவலாக இருக்குது. அவங்க தங்களோட எதிர்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கு, இந்த அமைப்புக்கு எதிரான பல உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுக்கு இந்த குறுநாடக வடிவத்தை தேர்ந்தெடுக்கிற ஒரு சூழல் வந்து இன்றைக்கி உருவாகிருக்கு. இன்னும் இளைஞர்கள் வந்து ரொம்ப சுலபமாக இந்த ஸ்ட்ரீட் தேட்டர் அப்படிங்கிற ஃபார்மை வந்து எடுக்க முடியும். அதுதான் பார்த்திங்கன்னா 2 நாள் கிட்டத்தட்ட வந்து 48 மணி நேரம் அந்த இளைஞர்களும் இளம் பெண்களும் அங்கே பீச்சிலேயே உக்காந்துருந்து அவங்களுக்கு தெரிஞ்ச கலை வடிவம் மூலமாக தங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு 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 முழுக்கவும் ஒரு புதிய வெளிப்பாடு. அது அதுக்கு பின்னால் இருக்க சைக்காலஜியை தான் நம்ம பார்க்கணும்.
தங்களுடைய சமூக அரசியல் எதிர்வினைகளை வெளிப்படுத்த குறுநாடக வடிவங்களை மாணவர்களும் இளைஞர்களும் கையாளும் நிலை உள்ளது. சமூக இயக்கங்களும் பெண்ணிய அமைப்புகளும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் தங்கள் எதிர்ப்பு குரல்களை வெளிப்படுத்த நாடக வடிவங்களை கையில் எடுக்கின்றனர். இன்றைக்கி வந்து இது மாதிரி women's organisation, environmentalist, social movements அதெல்லாம் வந்து அவங்களோட உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுக்கு இந்த நாடகங்கிற ஒரு குறுநாடகங்கிற வடிவத்தை கையில் எடுக்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிட்டிருக்கு. இன்றைய உலகமயமாக்கல் சூழலில் கலாச்சார வேர்களை இழந்து தனிமையில் உழலும் தனி மனிதனுடன் ஒரு அந்தரங்க உரையாடலை மேற்கொண்டு அவனை சமூகமயப்படுத்தும் வேலையை ஒரு அரங்கமே செய்ய இயலும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உலகமயமாக்கலில் வந்து ஒரு தனி மனிதன் வந்து மேலும் மேலும் ஐசோலேட் ஆகி போயிட்டே இருக்கான். ஸோ இது மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அவங்கிட்ட அவனோட ஒரு க்ளோசர் டயலாகை பண்ணுறதுக்கு, அவனை சோஷியலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு தியேட்டர் மாதிரி ஒரு ஃபார்ம் வந்து தேவையானதாக இருக்குது. ஏன்னா தியேட்டர் வந்து ஒரு சமூக உணர்வை வந்து இம்மிடியட்டாக பரப்பக்கூடிய ஒரு தன்மை கொண்டதாக இருக்குது. அவனை சமூக வயப்படுத்தும் வேலையை ஒரு அரங்கமே செய்ய இயலும். அதனால்தான் எவ்வளவு கலாச்சார தாக்கங்களுக்கு இடையிலும் உலகம் முழுவதும் நாடகம் தன்னுடைய மதிப்பையும் பயன்பாட்டையும் இழக்காமல் உள்ளது. அதனால தான் இன்றைக்கி வந்து வேர்ல்டு ஃபுல்லாக எவ்வளவு வந்து டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டு இருந்தால் கூட உலகம் வந்து நாடகம் அப்படிங்கிற விஷயம் வந்து தன்னுடைய மதிப்பையும் பயன்பாட்டையும் இழக்காமல் இன்றைக்கும் இருந்துக்கிட்டு இருக்குது. தமிழிலும் இப்போ தமிழ் என்விரான்மெண்ட்டில் இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். தமிழிலும் கூத்து தொடங்கி வெவ்வேறு காலகட்டங்களில் மேடை நாடகம், வீதி நாடகம், நவீன நாடகம் என பல்வேறு வடிவங்களில் நாடகம் செயல்பட்டு வந்திருக்கிறது. தமிழ்லையும் இந்த 3 ஃபார்மில் வந்து நாடகம் வந்து இயங்கிட்டு இருக்கு. இலக்கியத்தில் கவிதை, சிறுகதை, நாவல் ஆகிய வடிவங்களில் ஏற்பட்ட புத்தாக்க எழுச்சியைப் போலவே நாடகத்திலும் வழக்கமான கதை சொல்லும் பாணியை தவிர்த்த புதிய வெளிப்பாட்டு முறை கொண்ட ஒரு நவீன நாடக இயக்கம் 1970களில் வேறுபட ஆரம்பித்தது. இது மாதிரி வழக்கமான வந்து ஒரு கமர்ஷியல் ட்ராமா மாதிரி சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ஃபங்க்ஷன் பண்ணுற ஒரு நாடகம் மாதிரி இல்லாமல் நியூ ஐடியாஸோட வழக்கமான கதை சொல்லும் மாதிரி சும்மா ஒரு ஸ்டோரியை வந்து சொல்லிட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில் இல்லாமல் புதிய வெளிப்பாட்டு முறை கொன்ற ஒரு நவீன நாடக இயக்கம் 1970களில் வேறுபட ஆரம்பித்தது. இலக்கிய மறுமலர்ச்சி இயக்கங்களைப் போலவே புதிய நாடக இயக்கமும் ஒடுக்கப்பட்ட வாழ்வியல் உணர்வுகளை பேசுதல் என்ற நிலையில் புதிய வெளிப்பாட்டு முறைகளை கூறியது. அதாவது ஒரு இன்ஹிபிட்டட் சோஷியல் ஃபீலிங்ஸ் அதை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நாடகங்களில் வந்து பேசப்பட்டது, தைரியமாக பேசப்பட்டது. எதை வந்து சமூகம் வந்து பப்ளிக்காக பேச மறுக்குதோ அந்த விஷயங்களை வந்து இது மாதிரி நாடகங்களில் வந்து வெளிப்படுத்துறதுக்கான ஒரு ஸ்பேஸ் வந்து அங்கே அவைலபிளாக இருந்தது. புதிய நாடக இயக்கமும் ஒடுக்கப்பட்ட வாழ்வியல் உணர்வுகளை பேசுதல் என்ற நிலையில் புதிய வெளிப்பாட்டு முறைகளை கோரியது. பேராசிரியர் ராமானுஜம், ந. முத்துசாமி போன்றவர்கள் இதன் அடித்தளமாக செயல்பட்டனர். அப்போ 1970ஸில் ராமானுஜம், முத்துசாமி அவங்க ரெண்டு பேரும் அந்த மாடர்ன் தியேட்டரோட ஒரு முக்கியமான ஆக்டிவிஸ்டாக வந்து இதில் ஃபங்க்ஷன் பண்ணாங்க. பிரதிதான் நாடகம் என்றிருந்த நிலையில், அதாவது டெக்ஸ்ட்டை வந்து அப்படியே ரிப்பீட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் நாடகம் அப்படிங்கிற நிலையில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை அவங்க உருவாக்குனாங்க. உடலும் மனமும் இணைந்த லயம்தான் நாடகம் என்பதை அவர்கள் வலியுறுத்தினர். பாடி அண்ட் மைண்டுக்கு நடுவில் நடக்கிற ஒரு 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 அமிட்டி, அதுதான் நாடகம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க எம்ஃபசைஸ் பண்ணாங்க. முத்துசாமி கூத்துப்பட்டறை என்ற அமைப்பை நிறுவி நடிகனின் வளமை குறித்த பயிற்சிகளை முன்னிறுத்தி கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் தமிழில் புதிய நாடகங்களின் வரவுக்கு ஆதாரமாக செயல்பட்டார். இங்கே வந்து Chennai யில் வந்து கூத்துப்பட்டறைங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அது முழுக்க முழுக்க வந்து மாடர்ன் தியேட்டரில் வந்து ஆக்டர்ஸுக்கு ட்ரைனிங் கொடுக்குது. அந்த ட்ரைனிங் முடித்தோடனே அவங்க வந்து அவங்கள ஆக்டர்ஸாக எடுத்துக்கிட்டு அவங்க ஃபுல் டைம் தியேட்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இன்றைக்கும் கூத்துப்பட்டறை இயங்கிட்டு இருக்குது. அதனால் நாடகத்தில் வந்து பயிற்சி பெறணும்னு விரும்புகிறவங்க இன்றைக்கும் கூத்துப்பட்டறையில் போய் பயிற்சி எடுத்துக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. இதே காலகட்டத்தில் மதுரையில் ராமசாமி, மு. ராமசாமி, தஞ்சையில் பேராசிரியர் ராஜு, புதுச்சேரி நாடகப்பள்ளியில் இருந்து வ. ஆறுமுகம், கே.ஏ. குணசேகரன், வேலு சரவணன், முருகபூபதி, ரமேஷ், பிரேம் போன்றவர்களும், Chennai யில் ஞானி, பிரளயன், மங்கை, பிரசன்ன ராமசாமி போன்றவர்களும் தங்களுடைய புதிய படைப்புகள் மூலம் வர்த்தக நாடகங்களுக்கு மாற்றான சிந்தனையும் செறிவும் கொண்ட மாற்று அரங்க முயற்சிகளுக்கு வலுவான அடித்தளமிட்டனர். இது மாதிரி ஒரு கமர்ஷியல் ட்ராமாவுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவான ஒரு மாடர்ன் தியேட்டரை வந்து அவங்க வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. அதாவது நல்ல நல்ல சவுண்டு தீம்ஸை எடுத்துக்கிட்டு அதுக்கான ஒரு எக்ஸ்ப்ரெஷன் மாதிரி ஒரு நியூ தியேட்டர் ஃபார்மை வந்து அவங்க ஜெனரேட் பண்ணாங்க. இதன் தொடர்ச்சியாக அரங்க பார்வையிலும் உடல் மொழி வெளிப்பாட்டிலும் ஒடுக்கப்பட்ட வாழ்வியல் மற்றும் சமூக பார்வைகளை படைப்பு தளத்துக்கு கொண்டு வருவதில் பல்வேறு படைப்பு முயற்சிகள் பின்வரும் காலங்களில் கவனம் பெற்றன. இது 70s 80s வந்து இவங்க ரெண்டு பேரும் ஸ்டார்ட் பண்ண இந்த மாடர்ன் தியேட்டர் மூமெண்ட் வந்து தமிழ்நாடு பூரா பல இடங்களுக்கு வந்து போச்சு. கல்லூரிகள்லையும் பிற இடங்கள்லையும் நிறைய பேர் அதில் ஆர்வம் எடுத்துக்கிட்டு அந்த ஆர்ட் ஃபார்மை கற்றுக்கிட்டு புதிய நாடகங்கள் செய்ய ஆரம்பித்தாங்க. அதுக்குள்ளே பாண்டிச்சேரியில் வந்து ஃபுல் டைம் எம்ஏ தேட்டர் வந்து அந்த பீரியடில் தான் இன்ட்ரடியூஸ் ஆச்சு. அதில் எம்ஏ தேட்டரை படிச்சுட்டு வந்தவங்க நிறைய பேர் வந்து ஃபுல் டைம் தேட்டர் ஆக்டிவிஸ்டாக தமிழ்நாடு பூரா ஒர்க் பண்ணாங்க. அண்மை காலங்களில் டெல்லி தேசிய நாடகப் பள்ளியில் பயின்ற ரெஜின் ரோஸ், அறிவழகன், திருநாவுக்கரசு, மெலடி, தமிழரசி, புதுச்சேரியில் யாழ் நிகழ்கலை மையத்தை உருவாக்கி செயல்பட்டு வரும் கோபி, தேசிய நாடகப் பள்ளியில் பயின்று சிறுவர் நாடகத்தில் வேலை செய்து வரும் சந்திரமோகன் மற்றும் சிவபஞ்சவன் போன்றவர்களும், ஈரோடு நாடக கொட்டகை நண்பர்களும் நாடக பயிற்சி பெற்று வெளிப்படை அரங்க இயக்கத்தின் மூலம் விளிம்பு நிலை வாழ்வியல் சார்ந்த நாடகங்களை முன்னெடுத்து வரும் சி. ராமசாமி போன்ற இளம் நாடக படைப்பாளிகளால் நவீன நாடகச் சூழல் புதிய கட்டமைப்புகளை எதிர்கொண்டு வருகிறது. இப்போ வந்து டெல்லியில் வந்து நேஷ்னல் ஸ்கூல் ஆஃப் ட்ராமான்னு ஒரு அவங்க வந்து 2 year theatre course offer பண்ணுறாங்க. அதில் வந்து படிச்சுட்டு வரவங்க வந்து தமிழ்நாடு பூரா வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு 25 மாணவர்களை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க வந்து 2 years theatre course பண்ணோடனே அவங்க வந்து தமிழ்நாடு பூரா தாங்க எந்த இடத்துலேருந்து வந்தாங்களோ அங்கே போய் ஒரு தியேட்டர் பண்ணுறாங்க. அதுக்கான வந்து ஒரு இதை வந்து எக்ஸலன்ஸ் வந்து அவங்ககிட்ட அந்த ஸ்கூல் ஆஃப் ட்ராமா வந்து டெவலப் பண்ணி வைக்கிது. இப்போ தமிழ்லையும் இவங்க அந்த இங்கேருந்து போய் டெல்லி தேசிய நாடகப் பள்ளியில் படித்த இவங்கெல்லாம் இப்போ வந்து புது தியேட்டரை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கான அவங்க ஒர்க் ஷாப் நடத்துகிறாங்க. நியூ தியேட்டரை வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. அது மாதிரி ஒரு ஒரு பெரிய பெரிய மூமெண்ட்டாக அது வந்து டெவலப் ஆகிட்டு வருது. சாவு சடங்குகள் செய்யும் பெண்களின் வாழ்க்கையை பேசும் சி. ராமசாமியின் நடப்பாவாடை அப்படிங்கிற ஒரு நாடகம். இன்னும் ஒரு நிலவெளி அரங்கச் சூழலில் முக்கியமான நாடகங்களை பற்றி சொல்கிறேன். இந்த பீரியடில் வந்த சாவு சடங்குகள் செய்யும் பெண்களின் வாழ்க்கையை பேசும் சி. ராமசாமியின் நடப்பாவாடை ஒரு நிலவெளி அரங்க சூழலில் அதிகாரத்தால் சுரண்டப்படும் பல்வேறு உயிரிகளின் குரல்களை எதிரொலிக்கும் முருகபூபதியின் இட்டாகினி கதாயாரத்தம், பிரசன்ன ராமசாமியின் இயக்கத்தில் அசோகமித்திரன், ஜானகிராமன் மற்றும் இமயம் கதைகளின் நாடகமாக்கம். அவங்க இப்போ வந்து சமீபத்தில் புதுமைப்பித்தனோட கதைகளை அடிப்படையாக வச்சு ஒரு நிகழ்வு பண்ணாங்க சமீபத்தில். கணவனின் புறக்கணிப்புக்கும் பாம்பின் நேசத்துக்கும் இடையே ஊசலாடும் பெண் குறித்த நாட்டுப்புற கதையை மையமாக கொண்ட கிரீஷ் கர்னாடின் நாகமண்டலம் அந்நிய ஆதிக்கங்களின் பின்புலத்தில் தன்னுடைய கலாச்சார நம்பிக்கைகளுக்காக போராடும் எளிய ஜூயிஷ் பால்கார தொழிலாளி எதிர்கொள்ளும் வாழ்க்கை சிக்கல்களை மையமாக கொண்ட ஜோசப் ஸ்டேனின் ஃபிட்லர் இன் தி ரூஃப் நாடகம், நவீன வாழ்க்கையின் சிக்கல்களை பேசும் கோபியின் அதிநவீன கழிப்பறை மற்றும் கொடிமரம் ஆகிய நாடகங்கள், தஞ்சை விஜயகுமாரின் நாடோடி வாழ்வியலை உரையாடும் நாடி மற்றும் சிறுவர் நாடகங்கள், பிரளயனின் இயக்கத்தில் மகேந்திரவர்ம பல்லவனின் அங்கத நாடகம் மத்தவிலாச பிரகசனம், கருணா பிரசாத் இயக்கத்தில் எஸ். ராமகிருஷ்ணனின் நான் புதுமைப்பித்தன் நாடகம், மங்கையின் இயக்கத்தில் தங்கள் மீதான பாலியல் மீறல்களை உரையாடும் இளம் பெண்களின் குரலில் உள்ளுரம். அதாவது இன்றைக்கி நம்ம ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இந்த நாடகத்தில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சு. சேலம் ஹரிகிருஷ்ணனின் ஒருங்கிணைப்பில் கிராமிய கூத்துகள், என்னுடைய இயக்கத்தில் சுதந்திரத்துக்காக போராடும் பெண்களை பற்றிய லோர்காவின் ஸ்பானிய நாடகம் பெர்னாதா இல்லம், திணைநிலவாசிகள் அமைப்பின் மூலம் சமூக விழிப்புணர்வு வீதி நாடகங்களை நிகழ்த்தி வரும் பகுதியின் செயல்பாடுகளும் அண்மை காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட முக்கிய படைப்பு முயற்சிகள். இன்றைய இளைஞர்கள் சமூகத்துடனான இன்றைக்கி வந்து நிறைய யங் பீப்புள் வந்து இந்த தேட்டரை நோக்கி வராங்க. இப்போ என்னோட சமீபத்திய நாடகத்தில் முழுவதும் பெண்களில் நடித்த ஒரு நாடகத்தில் கல்லூரி மாணவிகள் தான் வந்து ஆர்வமாக நடிக்க முன் வந்தாங்க. இன்றைய இளைஞர்கள் சமூகத்துடனான தங்கள் எதிர்பார்ப்புகளையும் கோபங்களையும் வெளிப்படுத்துவதற்கான கலை வடிவங்கள் குறித்த தேடலில் உள்ளனர். தங்கள் படைப்பு சக்திகளை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவதற்கான உடல் வளத்தையும் மன வளத்தையும் பெறுவதற்கான பயிற்சிகளை அவர்கள் நாடியபடி உள்ளனர். நாடகம் போன்ற கலைகளில் தேர்ச்சி பெறுவது அவர்கள் கலைப்படைப்புகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளை வழங்குவதோடு அவர்களுடைய அழகியல் மற்றும் சமூக பார்வைகளை மேம்படுத்தும் சாத்தியம் கொண்டது. இப்போ வந்து நாடகத்தில் வந்து உங்களை ஈடுபடுத்திக்கிட்டிங்கன்னா உங்களை வந்து அது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாவது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அழகியல் மற்றும் சமூக பார்வைகளை மேம்படுத்தக்கூடிய சாத்தியங்கள் கொண்டதாக இருக்குது. இத்தகைய ஒரு நம்பிக்கையே எதிர்கால நாடக செயல்பாட்டுக்கான ஆதாரமாக உள்ளது. இத்தகைய அதற்கான காத்திருப்பில் இன்று எண்ணற்ற இளம் நாடக செயல்பாட்டாளர்கள் களத்தில் உள்ளனர். நேரில் நிகழ்த்தப்படும் ஒரு அரிய கலையாக இலக்கியம், கலை மற்றும் சமூக ஊடாட்டங்களுக்கான ஒரு ஊடகமாக இன்று நாடகம் நம் கண்முன்னே உள்ளது என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.